Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்வீட் வெரைட்டின்னு சொல்லலாம், அதில் பொங்கல்னு சொல்லலாம். அதுதான் என்னென்னா கருப்பு கவுனி அரிசி. முன்னெல்லாம் பழைய காலத்தில் ராஜாங்களுக்கு தான் இது சாப்பிடுவாங்களாம். அந்த அளவுக்கு காஸ்ட்லியான ஒரு அரிசி இது. அதுதான் இந்த கருப்பு கவுனி ஸ்வீட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் கருப்பு கவுனின்றது. இதுலேயே சிவப்பு க கவுனின்னு இருக்குது. இதில் ரெண்டு தான் இருக்குது. இது கருப்பு கவுனி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இதில் வந்து ஒரு நூறு கிராம் மாதிரி எடுத்துக்கலாம். இந்த அரிசி எடுத்துகிட்டு நம்ம ஒரு எட்டு மணி நேரம், குறைஞ்சது எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். அது நம்ம நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இந்த அரிசி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இது நல்லா ஊறி இருக்குது. இப்போ கையில் அமுத்துனாவே நல்லா உடையுது. அந்த அளவுக்கு ஊறி இருக்கணும். இது வந்து நம்ம அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த தண்ணியோடு சேர்த்து தான் நம்ம வேக வைக்கணும். இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சிடலாம். முதல்ல இந்த அரிசி சேர்த்துடலாம். இந்த ஊற வச்ச தண்ணியை நம்ம அளந்துக்கலாம். ஒரு டம்ளர் ஊற்றிக்கிட்டு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இந்த குக்கர் மூடி போட்டு நம்ம வெயிட் போட்டு பத்து விசிலில் வேக வைக்கணும். பத்து விசில் வந்துடுச்சு. அப்போ அதை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ கீழே இறக்கி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டோன்னு நம்ம அடுத்து செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு முந்திரி வேணும். அதனால் நம்ம நெய் போட்டு அதை முந்திரி அதில் வறுத்து அப்படியே முந்திரி நெய் எல்லாம் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வர நெய் போட்டுக்குது. நெய் உருகி வந்துடுச்சு. இப்போ நம்ம முந்திரி ஒரு பத்து முந்திரி ஆகிற மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுக்கிது, அது சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் ஒரு ரெண்டு கரண்டி ஆகிற மாதிரி தேங்காயும் போட்டுக்கலாம். இது இது ஏலக்காய் சர்க்கரையும் ஏலக்காயும் கலந்து இது தூள் பண்ணி வச்சுக்கிது. இது ஒரு ரெண்டு ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கலாம். இது முந்திரி தேங்காய் கொஞ்சம் எல்லாம் அதில் ரோஸ்ட் ஆனால் அப்புறம் நம்ம க அரிசியில் சேர்த்துடலாம். வேக வச்சுக்கிறோம்ல, அந்த அரிசியில் சேர்த்துடலாம். கொஞ்சம் அந்த அரிசி கொஞ்சம் உப்பு போடணும். அது இதுலேயே சேர்த்துட்டா அது எல்லாமே கலந்துக்கலாம். போதும், ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். கேஸ் ரிலீஸ் ஆகிடுச்சி. இப்போ திறந்து பார்க்கலாம். தண்ணி நல்லா சுண்டி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து சுகர் இப்போ தான் சேர்த்த போகிறோம். இதில் தான் அரிசி போட்டோம். இந்த அளவு சர்க்கரை போட்டுக்கினா போதும்.
இப்போ வறுத்து வச்ச முந்திரி, தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். சர்க்கரை கரைஞ்சி உருகி அதோடு சேர்ந்துருச்சுன்னா அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா சுருண்டு வந்துருச்சு, சர்க்கரையும் கரைஞ்சிருச்சு, அவ்வளோதான். இதோட ஆஃப் பண்ணிட வேண்டாம், நம்ம வேறு இதுக்கு பவுலுக்கு மாற்றிடலாம். கருப்பு கவுனி ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. செட்டிநாட்டில் ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. அவங்க வீட்டில் எந்த விசேஷம்னாலையும் சுபகாரியம் எது நடந்தாலையும் அதில் இந்த கருப்பு கவுனி அரிசி இல்லாமல் இருக்காது. இது கொஞ்சம் ஊற வைக்கிறது வேக வைக்கிறது தான் கொஞ்சம் சிரமம், மற்றபடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க கலைமணி கிச்சன் வெள்ளூருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்தாப்புல நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துனே இருக்கும். அதே மாதிரி நான் இன்னொரு டிஷ்ஷோட இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பை.